அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் இலவச வீடு பெற வேண்டுமா? இந்த ஆவணங்கள் இருந்தால் போதும். பொது சேவை மையம் மூலம் ஆன்லைன் செயல்முறை மூலம் பிஎம் ஆவாஸ் யோஜனா படிவத்தை நிரப்பலாம். அதன் பிறகு பயனாளிகள் பட்டியலை R H reporting dot nic dot in இணையதளத்தில் காணலாம். பிரதமர் ஆவாஸ் யோஜனா எனப்படும் இலவச வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் நீங்கள் வீட்டை பெற விரும்பினால் பின்வருவனவற்றை செய்தால் போதும். அது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசால் இருபத்தைந்து ஜூன் இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் வீடுகள் இல்லாதவர்கள் வீடு கட்டவோ அல்லது வாங்கவோ பலன் பெறுவர். இதற்கு சில தகுதிகள் இருக்க வேண்டும். அந்த தகுதிகள் இருந்தால் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். பயனாளிகளின் பட்டியலை R H reporting dot nic dot in இணையதளத்தில் காணலாம். இத்திட்டத்திற்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இத்திட்டத்தின் நோக்கம் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள், சொந்த வீடு கட்ட முடியாதவர்கள் இத்திட்டத்தின் மூலமாக சொந்த வீடு கட்டலாம். இதற்கு சில தகுதிகள் முடிவு செய்யப்பட்டுள்ளன. விண்ணப்பதாரர் பின்வரும் தகுதிகளில் ஏதேனும் ஒன்றை பெற்றிருக்க வேண்டும். வீடற்ற குடும்பமாக இருக்க வேண்டும். ஒன்று அல்லது இரண்டு அறைகள், கச்சா சுவர்கள், கச்சா கூரை கொண்ட குடும்பங்கள் விண்ணப்பிக்கலாம். இருபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட கல்வியறிவற்ற குடும்பம், பதினாறு முதல் ஐம்பத்தொம்போது வயது வரையிலான வயது வந்த ஆண் உறுப்பினர் இல்லாத குடும்பம், பதினாறு முதல் ஐம்பத்தொம்போது வயது வரை வந்த உறுப்பினர்கள் இல்லாத குடும்பம், உடல் திறன் கொண்ட உறுப்பினர்கள் இல்லாத குடும்பங்கள், மாற்றுத்திறனாளி உறுப்பினர்கள் கொண்டவர்கள், நிலமற்ற குடும்பங்கள், சாதாரண வேலை மூலம் வருமானம் ஈட்டுதல், பட்டியல் சாதியினர், பழங்குடியினர், மற்றவர்கள், சிறுபான்மையினர். விண்ணப்பதாரர் பின்வரும் தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் இந்தியாவில் வசிப்பவராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரருக்கு நிரந்தர வீடு இருக்கக்கூடாது. விண்ணப்பதாரர் பதினெட்டு வயதுக்கு மேல் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் ஆண்டு வருமானம் ரூபாய் மூன்று லட்சம் முதல் ஆறு லட்சம் வரை இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் பெயர் ரேஷன் கார்டு அல்லது பிபிஎல் பட்டியலில் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் வாக்காளர் பட்டியலில் தனது பெயரை வைத்திருப்பது கட்டாயமாகும். மேலும் ஏதேனும் செல்லுபடியாகும் அடையாள அட்டையை வைத்திருக்க வேண்டும். நீங்கள் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனாவிற்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க விரும்பினால் உங்களிடம் பின்வருமாறு உள்ள ஆவணங்கள் இருக்க வேண்டும். ஆதார் அட்டை அல்லது ஆதார் எண், உங்கள் புகைப்படம், பயனாளியின் வேலை அட்டை அல்லது வேலை அட்டை எண், வங்கி பாஸ்புக், ஸ்வச் பாரத் மிஷன் பதிவு எண், கைபேசி எண். பிரதமர் இலவச வீடு வழங்கும் திட்டத்திற்கு ஆன்லைனில் விண்ணப்பிப்பது எப்படி என்றால், வீட்டிலேயே பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமினுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியாவிட்டால் மேலே உள்ள அனைத்து ஆவணங்களுடன் பொது சேவை மையத்திற்கு செல்லலாம். வீட்டு வசதி திட்ட உதவியாளரிடம் சென்று ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.